Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இப்போ இந்த மாநாடு இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக இருந்து அனைத்து செயல்களையும் செவ்வனே செய்து மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு தம்பி, அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கத்தினுடைய தளபதி, உண்மை ஜோதிடர்கள் சங்கத்தினுடைய தளபதி, நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது யோசனை பண்ணிடாதீங்க, மணிகண்டராஜ் அவர்கள் இப்பொழுது நட்சத்திரங்களே நட்சத்திரங்களே என்று பேசுகிறார்கள்.
நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களையும் பஞ்ச அங்கங்களையும் வணங்கி, மேடையில் வீட்டிருக்கக்கூடிய குருமார்களை வணங்கி, குருவின் குருவாய் என்னை இயக்கும் ஜோதிடத்தை வணங்கி, இந்த அற்புதமான இனிய வேளையில் உங்களை சந்திக்கிறதுல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இந்த நாள் தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாள். இந்த உரையானது யாரையும் குறை சொல்வதற்காக நிச்சயமாக இல்லை என்பதை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு எல்கேஜி ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், அஞ்சாவது வரைக்கும் படிப்போம். என்ன படிப்போம்? ஏபிசிடிலேருந்து ஆரம்பிப்பாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் கங்காச்சா ஆரம்பிப்பாங்க, எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வருவோம். அப்புறம் வாய்ப்பாடு படிப்போம். இது வந்து பாரம்பரியத்தில் எல்லாரும் இதே தான் பண்ணுவாங்க. புரிஞ்சுதா? இங்கே சுபத்துவம் சுபத்துவம்னு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, இது எல்லாம் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் சொல்லக்கூடிய பலன் மட்டும்தான். புரிஞ்சுதுங்களா? அதை தாண்டி நாங்கள் வேறு பக்கம் போயிட்டோம். இன்னும் நீங்கள் சுபத்துவத்துலேயே உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற வாடிக்கையாளருக்கு உங்கள் சுபத்துவமெல்லாம் தெரியும். புரிஞ்சுதுங்களா? இன்றைக்கி இருக்கிற வாடிக்கையாளருக்கு உங்கள் சுபத்துவம் பாவத்துவமெல்லாம் தெரியும். மீறி போனால் என்ன சொல்லுவீங்க? சனி உங்களுக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, கண்டக சனி வந்துருச்சுன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் இங்கே இல்லை. இது தாண்டி நாங்களாம் போய் ரொம்ப நாளாச்சு. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நம்ம ஜாதகத்தில் கிரகம்ன்ற பேர் எதுக்கு வந்துச்சு? ஒன்பது கிரகங்கள் சொல்லுது இல்லையா? இந்த கிரகம்ன்ற பேருக்கு என்ன அர்த்தம்? கிரகம்ன்ற பேருக்கு சூரியனே நட்சத்திரம் தானே, எதுக்காக கிரகம்னு சொன்னாங்க? கிரகம்ன்ற பேருக்கு அர்த்தமே கிரகிக்கக்கூடிய எல்லாமே கிரகங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரகிக்கக்கூடிய எல்லாமே கிரகங்களாக இருக்கிறதுனால மட்டும்தான் சூரியனுக்கும் என்ன சொல்வது, நட்சத்திரமே இங்கே கிரகங்களாக மாறுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியனே ஒரு நட்சத்திரம் தான்றது எல்லாத்துக்கும் தெரியும். புரிஞ்சுதா? ரெண்டாவதுக்கு வரேன். இப்போ நம்ம படிச்சிட்டோம், எல்லாமே படிச்சிட்டோம். இந்த சுபத்துவம் பாபத்துவம் அப்படிங்கிறது எல்லாம் அப்படின்னா ஐயா சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே சட்பலத்தில் வரக்கூடிய ஒரு பிரிவு மட்டும்தான் சுபத்துவம் பாபத்துவம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே யாரையும் குறை சொல்லணுன்றது நோக்கம் கிடையாது. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் போனால் நாளை எங்கேயாவது போய் தவறாக முட்டிக்கொள்வீர்கள் என்ற வருத்தத்தின் அடிப்படையில் தான் இந்த பதிவு செய்கிறேன் ஒழிய ஜோதிடத்தில் நான் சொல்வதுதான் பெரியது என்று ஒருபோதும் நான் சொல்வதில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், ரைட்டா? இப்போ நம்ம எல்லாருமே சுபத்துவம் பார்க்குறோம், பாவத்துவம் பார்க்குறோம், ரைட்டா? ஒரு கிரகம் செவ்வாய் என்ற கிரகம் எடுத்துக்கோங்க. மேசத்தில் என்னவா இருக்குது? ஆட்சியாக இருக்குது இல்லையா? அதே கிரகம் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் ஒரு பலனை கொடுக்கும், அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் ஒரு பலனை கொடுக்கும், அஸ்வினி மூணாம் பாதத்தில் இருந்தால் ஒரு பலனை கொடுக்கும், அஸ்வினி நாலாம் பாதத்தில் இருந்தால் ஒரு பலன் கொடுக்கும். இந்த பலன்களை நீங்கள் சொல்கின்ற சுபத்துவத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? ஐயா அவர்களுடைய மேதகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் வந்து ஜோதிடத்துறையில் நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அவரோட வீடியோவை பார்த்து வளர்ந்தவன் நான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் யாரை குருமாராக இருக்கீங்களோ அவர் எனக்கும் குருமார். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுக்குறவங்க எல்லாமே வாத்தியார் தான். நான் யார்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அவனை நான் குருவாக தான் ஏற்றுக்கிறேன். அப்பேற்பட்ட குருவாக நினைக்கக்கூடிய நபர் ஜோதிடத்தில் ஒன்று இல்லை என்று சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப வலிக்குது. ஏன்னா இல்லை என்று சொல்லக்கூடிய தகுதி நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அதை முத புரிஞ்சுக்கங்க. எதை வைத்து சொல்கிறோம் இல்லை என்பதை? நம்ம தாத்தன் முப்பாட்டன் அவங்களுக்கு பாட்டன் இந்த மாதிரி எல்லாருமே பார்த்து பார்த்து எழுதி வச்ச மூல நூல்கள் தான் இன்னைக்கு நீங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜோதிடத்துக்கு ஆதாரம். அந்த ஆதாரத்தையே நீங்க இல்லை குப்பை அப்படின்னா உங்களை எப்படி நாங்கள் குருமாதர்களாக எடுத்துக்க முடியும்? முத பதில் சொல்லுங்க. உங்களை குருவாக நினைக்கக்கூடிய நாங்கள், நீங்கள் மூலாதாரத்தையே இல்லை அது பொய் அப்படிங்கிறீங்க, எப்படி ஏற்றுக்க முடியும்? மூலாதாரத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள் பொய் அப்படின்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தா மாமியாருக்கு ஆகாது, இந்த மாதிரியான சில மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு பதிவை பதிவு செய்தால் நிச்சயமாக நாங்கள் வரவேற்போம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஓகேவா? ஆனால் மூல நூல்களை குப்பை என்று சொன்னால் அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மூல நூல்களை தான் படித்து கரைத்து கொடுத்து அதிலிருந்து தான் நீங்கள் ஜோதிடராக வளர்ந்து அது மூலியமாக தான் இன்னைக்கு பெரிய பெரிய நூல்களை எழுதி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போ இந்த நூற்றாண்டில் சிறந்த ஜோதிடராகிய உங் நீங்கள் உங்களுடைய மூல நூல்களை குப்பை என்று சொன்னால் வருங்கால தலைமுறை உங்கள் நூல்களை குப்பை என்று சொல்வதற்கு வெகு காலமாகாது. முதல் புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தையை பேசும்போது நம்ம பேசுகிற வார்த்தை எக்காரணத்து கொண்டும் நிலையை நம்ம நம்மளை நம்பி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அவருடைய கூட்டத்தில் நானும் ஒருத்தன், நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் வேற ஆளுன்னு நபர் நினச்சிடாதீங்க. அவருடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய நபர் அனுதாபி நிறைய எடுத்துக்கலாம். நேரடியாக அவர்கிட்ட நான் படிக்கலை, ஆனாலும் இன்றைக்கி சொல்கிறேன், எனக்கு என் குரு மேலே வருத்தம் இருக்குதுன்னு தான் நான் பதிவு பண்ணுறேன் ஒழிய அவரை வசைப்பாடணும் புகழ் அவர்னால் வந்து நான் இது பண்ணுறேன் என்ன ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஏன்னா குருவை மதிக்காதவன் நிச்சயமாக ஜோதிட உலகில் ஜெயிக்கவே முடியாது. அதை முதல் புரிஞ்சுக்கங்க, ரைட்டுங்களா? அதே போல் நட்சத்திரத்தை பற்றி வரேன். நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நம்ம இன்னொரு இன்னொரு ரூலை மறந்துட்டு வந்துட்டேன், சொல்லிடுறேன் பாருங்கள். நம்ம எல்லாருமே நவகிரகங்கள் இயங்குதுன்னு சொல்கிறோம்ல, நவகிரகத்தில் பூமின்னு ஒரு கிரகம் இருக்குதா இல்லையா? இருக்கா இல்லையா? கோள்களில் பூமின்னு ஒரு கிரகம் இருக்கா இல்லையா? ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்ற கேள்வியை ஐயா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு கேட்டார். ஆனால் அதுக்கான விடையை நான் சொல்லிட்டேன், அப்போவே சொல்லிட்டேன் அப்போவே சொல்லிட்டேன். இதுக்கான விடை உங்ககிட்ட கேட்குறேன், எங்கே இருக்கு பூமின்ற கிரகம் ஜாதகத்தில் எங்கே இருக்கு? சூப்பர், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. பூமின்ற கிரகம் நம்மளுடைய லக்னம் தான். எப்படி பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு எத்தனை நாள்? ஒரு நாள். அந்த ஒரு நாளில் தான் பன்னிரெண்டு லக்னம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் என்ன ஆகுது? மாறுது. சரி, ஒரே ஒரு கேள்வி, சுபத்துவம் சுபத்துவம்னு பேசுறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். சுபத்துவம் தான் அடிப்படை. மீண்டும் சொல்கிறேன், அஞ்சாம் வகுப்பு படிக்காம பத்தாம் வகுப்பு படிக்க முடியாது, புரியுதுங்களா? சுபத்துவம் அடிப்படை. ஆனால் சுபத்துவம் மட்டுமே ஜோதிடத்துக்கு போதும் அப்படின்னு சொல்வது தான் தவறு என்பதுதான் என்னுடைய வாதம். சுபத்துவம் அடிப்படை, சுபத்துவம் மட்டுமே போதும், இதை தாண்டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றது தான் நீங்கள் வேணால் வைத்துக் கொள்ளுங்கள், தவறு இல்லை. அதை மற்றவர்களையும் ஃபாலோ பண்ண சொல்றது தான் இங்கே கஷ்டம்னு நாங்கள் சொல்கிறோம், புரிஞ்சுதா? அதே போல் இன்னொரு விஷயம், கிரகங்களில் ஐயா சொன்னது நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலை. ஐயா சொன்ன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, லக்னம் நின்ற நட்சத்திரம் இயங்கும், சந்திரனும் இயங்கும், நட்சத்திரம் இயங்கும். மற்ற எட்டு கிரகங்களுக்கு தான் நட்சத்திரம் இயங்காது, நட்சத்திரத்தை பார்க்க தேவையில்லை அப்படின்றது ஐயாவோட வாதம். இதுதான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் சபையில் சொன்ன விஷயம், புரியுதா? நான் அதே கேள்வியை திருப்பி கேட்குறேன். சந்திரன் மட்டும்தான் இயங்கும், லக்னம் மட்டும் இயங்கும் அப்படின்னா சிம்பிளாக இப்போ ஒரு கிரகம் எடுத்துக்கங்க. ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் அந்த கிரகம் நன்றாக இருக்குது, உங்கள் கோட்பாட்டின் அடிப்படையில் சுபத்துவத்தின் அடிப்படையில் இருக்குது. அதே கிரகம் அம்சத்தில் நீசம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துக்கு முதல்ல பலன் எடுக்கிறதுக்கு ராசி வலிமை முக்கியமா அம்ச வலிமை முக்கியமா அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
காரகோணம் அம்சபலம், அம்சத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பலனை தீர்மானிக்கணும். நீங்கள் ராசி கட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் தீர்மானிச்சுன்னா தோத்துருவீங்க. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் தோற்த்தால் ஜோதிடம் தோர்த்து விடும், ஜோதிடம் தோற்த்தால் நாம் தோர்த்து விடுவோம். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு சரியாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம் தவிர குறை சொல்ல வேண்டும் என்பது இந்த மாநாட்டின் நோக்கம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க, ரைட்டுங்களா? நட்சத்திரம் என்பது அழகா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இங்கே யாருக்காவது நினச்சி பாருங்க, கிருத்திகை நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துட்டு போகுது, ஏதாவது ஒரு கிரகத்தை நினச்சிக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகம் என்ன உறவாக வருதோ அந்த உறவு அந்த அந்த கிரகம், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, கிருத்திகை நட்சத்திரம் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? கண்டிப்பாக சுக்கிரன் தன்னுடைய உறவுகளை வெட்டி விட்டுருவார். ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த நட்சத்திரம் சார்ந்த காரத்துவத்தில் நிறையா இருக்குது. நான் ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? கிருத்திகை நட்சத்திரத்தில் எந்த கிரகமாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த உறவு என்னாகும்? கட்டாயிரும். அந்த அந்த சுக்கிரன் என்ற கிரகம் கிருத்திகையில் இருக்கிறதுனால சுக்கிரனோட சார்ந்த உறவுகள் இருப்பாங்கல்ல, அவங்க கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா, அது சார்ந்த உறவுகள் இருப்பாங்கல்ல, இந்த உறவுகள் அவங்களுக்கு கட்டாகும். ஓகேவா? இதுதான் லாஜிக். நமக்கு சந்திரன் இருந்தால், நீங்கள் ஏற்கனவே சந்திரன் வந்து செயல்படுதுன்னு சொல்லிட்டீங்க. சந்திரன் கிரகம் செயல்படும், நட்சத்திரத்தை செயல்படும், லக்னம் நட்சத்திரத்தை செயல்படும் சொல்லிட்டீங்க. அதனால தான் நான் நட்சத்திரத்துக்கு வரல, லக்னத்துக்கு வரல, சந்திரனுக்கு வரல, நான் கிரகத்துக்கு போகிறேன். எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி. அதே போல் நமக்கு தசாபுத்தியில் காலையில் ஒரு அம்மா சொன்னாங்க, அருமையாக சொன்னாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு தாராபலன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பிறந்தது பூர நட்சத்திரம், நான் பிறந்தது பூர நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் எனக்கு பணப்பகை நட்சத்திரம், புரிஞ்சுதா? பதினெட்டாவது நட்சத்திரத்துக்கு பேர் பணப்பகை நட்சத்திரம்னு பேர். நாட்ட ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த பணம் எனக்கு திரும்ப வராது. இது அதோடைய தசாபுத்தி காலங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தில் எனக்கு இப்போ ராகு இயங்கி தசை நடத்திட்டு இருக்கிறாரு. ஓகேவா? இதுதான் லாஜிக்கு. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்கிட்ட நீ பணம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா இழந்துருவ அப்படிங்கிறது நான் கொடு பெற்ற சாரத்தின் அடிப்படையிலான பலன். நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னா அஸ்வினி என்பது மலை, அஸ்வினி என்பது உச்சம், சூரியன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். அந்த அதனால தான் சொல்கிறாங்க, அதில் எந்த கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் அந்த கிரகம் உச்ச நிலையை அடையும். லாஜிக் புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுதா? சூரியன் செய்யாத வேலையை ராகு செய்வார், சூரியன் செய்யாத வேலையை ராகு செய்வார். அதனால மாபெரும் உச்சத்தை அது கொடுத்துவிடும். நிறைய விஷயங்கள் நம்ம ஒன்றும் எல்கேஜி கணக்கில் இருக்கிறோம். இப்போ சுபத்துவம் சூட்சமலம் பேசுகிறவங்க, ஐயா காலைல பேசினார், ஐயா வந்து சூரியன் புதன் நல்லா இருக்கிறனால தான் ஐஏஎஸ் ஆனார் அப்படின்னாரு. ஐயா பிறந்த நேரத்தில் வேறு யாரும் பிறந்திருக்க மாட்டாங்களா? ரெண்டு மணி நேரத்துக்கு அதே லக்கணம் தானே இருந்திருக்கும். எல்லாருமே ஐஏஎஸ் ஆகிட்டாங்களா? எல்லாருமே ஆகிட்டாங்களா சாமி? இங்கே நாடு எங்கே போயிட்டு இருக்கு தெரியுமா? நிமிஷத்துக்கு மாறிட்டு இருக்குது. நீங்கள் இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் உட்காந்துருக்கீங்க.
ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனுடைய ஒரு நாள் சுவாசம் வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு. புரிஞ்சுதா? இருபத்தி ஒரு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை நம்ம வந்து உள்ளே இருக்கிறோம். இதில் மொத்தம் டிகிரி எவ்வளவு? முந்நூற்றி அறுபது டிகிரி. ஒரு டிகிரிக்கு நம்ம அறுபது சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். ஒரு டிகிரிக்கு எவ்வளவு? அறுபது சுவாசத்தை இழுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒரு டிகிரியில் அறுபது குழந்தை பிறக்கலான்னு அர்த்தம். ஒரு டிகிரியில் எத்தனை குழந்தை பிறக்கலாம்? அறுபது குழந்தை பிறக்கலான்னு அர்த்தம். ஆனால் இந்த ஒரு டிகிரி என்பது சூரியன்லேருந்து ஒரு டிகிரி நகரத்துக்கு நாலு நிமிஷம் ஆகும். இது தெரியுமா தெரியாதா? லக்னம் என்பது ரெண்டு மணி நேரமா? நூற்றி இருபது நிமிஷமா? முப்பது டிகிரி எவ்வளவுங்க? நூற்றி இருபது வகுத்தல் முப்பது, ஒரு டிகிரிக்கு எத்தனை நிமிஷம்? நாலு நிமிஷம். ஒரு டிகிரியில் நகரத்துக்கு நாலு நிமிஷம். ஒரு இன்னைக்கு நாலு நிமிஷத்தில் எத்தனை குழந்தைகள் பிறக்குது சொல்லுங்க? நாலு நிமிஷத்தில் ஒரு டிகிரியில் எத்தனை குழந்தை பிறந்துட்டு இருக்கு? இன்னைக்கு நாடு போயிட்டு இருக்க வேகத்துக்கு நம்ம என்ன ஆராயணும்? இந்த ஒரு டிகிரியை எப்படி பிரிக்கிறதுன்னு ஆராயணும். அதை விட்டுட்டு சூட்சமம் பெருசா நட்சத்திரம் பெருசான்னு பேசிட்டு இருக்கிறோம். அஞ்சாம் வகுப்பில் என் பையன் எனக்கு முட்டாய் தூக்கிட்டு போயிட்டான் சார், சிலேட்டை ஒழிச்சு வச்சிட்டான்னு சொல்கிறேன் பார்த்தியா? அந்த கதை தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. நாம் விவாதம் பண்ணுறது என்ன அப்படின்னா, நாடு வளர்ந்து போயிட்டு இருக்குது, மக்கள் வந்து இன்னைக்கு மக்கள் தொகை பெருகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு லக்கணத்தை வைத்து சரியாக பலன் சொல்ல முடியலை. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்குது, இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலை சிறந்த ஜோதிடர்லாம் கூப்பிடுங்க, ஆலோசனை வைங்க, அது அதிகாரமாக பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி போனால் ஜோதிடம் வளருமா? நான் சொல்வது தான் சரி, மற்றது எல்லாம் தவறு அப்படின்னு சொல்கிறா ஜோதிடம் வளருமா? இது என்னுடைய குறை கூறுவதற்கான கூற்று அல்ல, மீண்டும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் பிறந்த அதே நேரத்தில் என்னுடைய மாணவர்கிட்ட நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், நான் பிறந்த அதே நேரத்தில் ஒரு பையன் பிறந்திருக்கான். ஓகேவா? தேடி பிடிச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரே ஒரு ஊர் தான் வித்தியாசம், லேட்டிடியூடு மாறல, லேட்டிடியூடு மாறல. புரியுதா? இப்போ அவரை பற்றி எல்லாமே நான் ஆராய் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேன். அவருக்கு சொந்த அப்பா இல்லை, அப்பா இல்லை அவருக்கு. எனக்கு அப்பா இருக்கார். அவருக்கு சொந்த வீடு இருக்குது, எனக்கு சொந்த வீடு இல்லை. புரிஞ்சுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணை திருமணம் பண்ணியிருக்கேன். அவர் நல்ல திருமணம் நல்ல பொண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்கான இதுக்கு தான் என்னுடைய லைஃப்பை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி ஆய்வு செய்யணுன்றதுக்காக ஓப்பனாக பேசிகிட்டு இருக்கேன். எப்படி ஆய்வு செய்யணும்னு உங்களுக்கு தெரியலனா நான் சொல்கிறேன், ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஒரு டிகிரிக்கு எத்தனை நிமிஷம் சொன்னேன்?
நாலு நிமிஷம் சொன்னேன் இல்லையா? ஒரு டிகிரியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது லக்னம் என்பது அனுஷம் ஒன்றாம் பாதம், அனுஷம் ஒன்றாம் பாதம். அப்போ என்னுடைய விதையானது எங்கே இருக்குது? அனுஷத்தில் இருக்குது. அது அதிபதி யார்? சனி. அதோட அதிபதி யார்? சனி. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு டிகிரியில் நான் என்ன முதல்ல சொல்லிட்டேன், அறுபது சுவாசம் இருக்குன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குதா? ஒரு டிகிரியில் நாலு நிமிஷம் இருக்குன்னு சொன்ன ஞாபகம் இருக்குதா? அதில் நம்ம என்ன பண்ணணும்னா, முதல் நிமிஷத்தில் வராங்க இல்லையா, அதில் இப்போ பாகை கலை விகலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அறுபது நொடி சேர்ந்தா என்னதுங்க? அறுபது ஒரு நொடி சேர்ந்தாதான் அறுபது கலை சேர்ந்தா ஒரு பாகை, அறுபது விகலை சேர்ந்தாதான் ஒரு கலை. புரிஞ்சுதுங்களா? அப்போ நாம் அதை அந்த ஒரு டிகிரியை ஒரு டிகிரியையும் ஒன்பதாக பிரிக்கணும். ஒரு டிகிரியும் ஒன்பதாக பிரிக்கணும். இதில் நான் பிறந்த எக்ஸாக்ட் டிகிரியில் எந்த கிரகம் வருதுன்னு பார்க்கணும். இப்போ நான் பிறந்தது அனுசம் ஒன்று அப்படின்னா, அந்த அனுசம் ஒன்றுல முதல்ல சனிக்கு சனி நம்பர் ஒன் பகுதி. அடுத்த பாட்டு யாருக்கு கொடுக்கணும்? புதனுக்கு. அடுத்த பாட்டு கேதுக்கு, அடுத்த பாட்டுக்கு சுக்கிரனுக்கு, அடுத்த சூரியனுக்கு, அப்புறம் சந்திரனுக்கு, அப்புறம் செவ்வாய்க்கு, ராகுக்கு, குருவுக்கு. புரியுதுங்களா? இந்த அடிப்படையில் ஒன்பதாக அந்த ஒரு டிகிரியை பிரித்து உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் உங்களுடைய பிறந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அது மைனஸு. மீதி இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகம் தான் நீங்கள் பிறந்த நேரத்தில் நல்ல அமைப்பில் இருக்கும்போது அற்புதமாக இருக்கும், அற்புதமான பலனை கொடுக்கும். இது என்னுடைய ஆய்வு. இந்த ஆய்வை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன். புரிஞ்சுதுங்களா? அதே போல் பஞ்ச அங்கங்களில் பஞ்ச அங்கங்களில் வாரம் அப்படிங்கிறது ஐயா சொன்ன மாதிரி வாரத்தை வைத்து மிகப்பெரிய பலனை படைக்கலாம். வளர்பிறைக்கு குரு, தேய்பிறைக்கு செவ்வாய். நான் வளர்பிறை சந்திரன், வளர்பிறையில் திங்கக்கிழமை பிறந்தவன், எனக்கு சுக்கிரன் உச்சம். புரியுதா ரூலு? அப்போ அடுத்த நாள் எனக்கு எப்படி இருக்கும்? வாரத்தின் அடிப்படையில் நான் வலிமையானவன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நட்சத்திரம். நீங்கள் நினைக்கிற மாதிரி நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய அமைப்பு, ஓகேங்களா? யோகம் என்பது புதனுடைய அமைப்பு, ஐயா இருக்கிற சொல்லிட்டாரு. திதி என்பது சுக்கிரனுடைய அமைப்பு, கர்ணம் என்பது சனியோடைய அமைப்பு. இந்த மாதிரி பஞ்ச அங்கங்களும் இருக்கு. இந்த அங்கங்கள்ல எது உங்களுக்கு வலிமையா இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஜாதகத்தை இயக்கணும். புரியுதுங்களா? ஒன்றை விட்டு ஒன்று இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பஞ்ச அங்கங்கள்ல ஒன்று இல்லாமல் ஒன்று செயல்படவே செயல்படாது. நிறைய பேர் பார்த்துருப்போம், திதி சூன்யம் வேலை செய்யாது, திதிகள் இல்லை, எதுதான் எப்போ எதுதான் இருக்குது ஜோதிடத்தில்? எது இல்லை இல்லை அப்படின்னா என்னதான் இருக்குது? சுபத்துவம் மட்டும்தான் இருக்கா?
சுபத்துவம் மட்டும்தான் இருக்கா? நான் சுபத்துவம் இருக்குங்கிறத நாங்கள் தான் ஏற்றுக்கிட்டோமே, அது சட்பலன்கள் இல்லையா? அது சட்பலன்களில் ஒரு விதி சுபத்துவம் என்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த வார்த்தையை, சுபத்துவம் என்ற வார்த்தையை ஐயா அவர்கள் சொன்னதால் ஐயா அவர்களுக்கு என்றைக்குமே நாங்கள் நன்றி கடன் பட்டிருப்போம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது, ஓகேவா? ஆனால் சுபத்துவம் என்பது ஏற்கனவே மூல நூல்கள் இருந்தது தான், எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது அப்படி கிடையாது. நம்ம எல்லாரும் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து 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 தான் நம்ம பேசணும், பழகணும். இன்றைக்கி நம்ம என்னென்னா, உங்களை போற்றக்கூடிய என்னை மாதிரி ஆயிரம் ஆயிரம் மாணவர்கள், லட்சோப லட்சம் மாணவர்கள் இருக்காங்க. ஒரு குரு இடத்துல இருக்கும்போது முடிந்தவரை நம்மளுடைய வார்த்தைகளை பேசும்போது மிக கவனமாக பேச வேண்டும். அந்த வார்த்தைகள் வந்து நாளைக்கு உருவாக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நல்வதை நல்வழி பாதக்கூடிய வார்த்தையாக தான் இருக்கணும். எங்கேயா ஒன்று தவறாக சுட்டி காட்டிட்டோம் அப்படின்னா அது அதே மாதிரி போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் சொல்லும்போது திதி யோக காரணத்தில் இல்லை இல்லைன்றீங்க. சப்தமி திதியில் பிறந்தவங்க இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க? சப்தமி திதியில் பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? உங்களுடைய அம்மா அப்பாவோட லைஃப் எப்படி இருக்குது சார்? உறவுகள் இருந்தும் அனாதைன்னு பேர். சப்தமி திதியில் பிறந்தவங்களுடைய அமைப்பு உறவுகள் இருந்தும் அனாதைன்னு பேர். புரியுதுங்களா? இருக்கா இல்லையா ஐயா? இருக்கா இல்லையா? ஆ, திதிகள் திதி சூன்யம் வேலை செய்யாதுன்னு சொல்கிறீங்க. ஏங்க, இப்போ பிரதமையில் பிறந்திருக்கிறோம், மகரம் துலாமில் திதி சூன்யம் இல்லையா? இந்த ரெண்டு திதி சூன்யத்தில் டிகிரியின் அடிப்படையில் சூரியன் சந்திரனுக்குள்ள இடைப்பட்ட தூரத்தில் எடுக்கும்போது டிகிரியின் அடிப்படையில் ரெண்டில் எது அதிகமாக வேலை செய்யுதுன்னு நமக்கால சொல்ல முடியும். அது நான் சொ ஆப்பில் கொடுத்துருக்கேன். மகரம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கா, துலாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்கிறோம். எந்த யாருக்கு வேணால் இருந்துட்டு போதுங்க. பிரதமையில் பிறந்தவங்களுக்கு காலத்துக்கு அது எத்தனாம் இடம்? ஏழாம் இடமும் பத்தாம் இடமும். ஒன்று ஏழு கடுமையாக பாதிச்சிருக்கும், இல்லை பத்து கடுமையாக பாதிச்சிருக்கும். இல்லைன்னு சொல்கிறவங்க இங்கே எத்தனை பேர்? இல்லைன்னு சொல்லணும்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கணும் அல்லது ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். திதிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் தான் திதி சூன்யம் வேலை செய்யாது. இந்த மாதிரி விதிகளும் இருக்குது, விதி விலக்குகளும் இருக்குது. தயவு செய்து அஞ்சாம் வகுப்பு ஆசிரியராகவே இல்லாமல் பிஹெச்டி ஆசிரியராக நீங்கள்லாம் வரணும்னு நினச்சிட்டு, ஏன்னா இந்த ஃபீல்டு ஜோதிடராக நான் போய் படிக்க போய் நான் வந்து இன்றைக்கி பத்தரை வருஷம் ஆகுது, ஓகேங்களா? ஆனால் இந்த ஃபீல்டு என்னை தேர்வு செய்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. அப்போ இருந்தே நூல்களை படிப்பது, போய் ஐயா அந்த ஐயா மாதிரியான ஐயாலாம் ரொம்ப ஃபேமஸ். மாலை மலர் மாலை மலர் டெய்லியும் படிப்பேன், நிறைய கற்றுக்குவோம், ஆய்வுகள் பண்ணுவோம், அப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா? இப்பையும் சொல்கிறேன், இன்று உங்களுக்கு வரக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கி தான் அவங்க உங்களை குருநாதராக நினைக்கிறாங்க. நாங்களாம் ஆரம்பத்திலேயே உங்களை குருநாதராக நினச்சவங்க தான், இன்றைக்கும் குருநாதராக நினைக்கிறவங்க தான். அதிலிருந்து நாங்கள் மாறல. ஆனால் உங்களை விட அதிகமாக ஜோதிடத்தை நேசிக்கிறோம். ஜோதிடம் தான் எங்களுக்கு உயிர், அதை தாண்டி எதுவுமே இல்லை. அந்த உயிரில் இயக்கிறது பஞ்ச அங்கங்கள் தான். இந்த அங்கங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சில் ஒன்று இருக்காது, ஒன்று பாதி தான் வேலை செய்யும், ஒன்று வேலையே செய்யாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் இன்னும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இல்லை என்பதை மிகவும் தெளிவாக கூறி அருமையான இந்த ஒரு நல்வாய்ப்புக்கு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், எனக்கு ஐயா மேலே மிகப்பெரிய மரியாதை இருக்குது. ஜோதிடம் வாழ்வதற்கு என்னால் ஆன ஒரு சிறு வழியை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இங்கு இங்கே பதிவு செய்கிறேன் ஒழிய மற்றபடி குறை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு சதவீதம் கூட என்னிடம் இல்லை என்பதை கூறிக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.
மிக அற்புதமான நட்சத்திரங்களே என்ற ஒரு சிறப்புரையை மிக மிக தெல்ல தெளிவாக கஷ்டம் இல்லாமல் நீங்கள் என்ன என்ன நீங்கள் நீங்கள் நட்சத்திரங்களா இருங்க, அவர் நட்சத்திரம் பேசியிருக்கார், சுபத்துவம் பேசணும். அற்புதமான நிலையில் பேசி அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி.